எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு எக் வெஜிடபிள் கிரேவி அப்படின்ட்டு செய்திருக்கிறேன்னா, இது வந்து ரொம்ப ஈஸியாட்டு டக்குன்னு நம்ம செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், லஞ்சுக்கும் செய்யலாம், டின்னரு கூட செய்துக்கலாம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்துட்டு கூட நம்ம லஞ்சுக்கெலாம் யூஸ் பண்ணலாம், லஞ்சுக்கு செய்துட்டு கூட நம்ம டின்னருக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வெஜிடபிள்ஸ்னால் நான் வந்து உருளைக்கிழங்கு, க்ரீன் பீஸ் போட்டிருக்கிறேன்னா முட்டை கூட. நம்ம அதுக்கு பதிலாட்டுக்கு காலிஃப்ளவர் கூட இதில் போட்டு செய்யலாம். வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் நமக்கு விரும்புகிறது இது கூட போட்டு செய்யலாம். வெறும் முட்டை நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாட்டு வெஜிடபிள்ஸும் கூட இருக்கும் போது அது கூட சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். நம்ம இது சப்பாத்திக்கு இல்லைன்னா ஏதாவது சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் டீட்டெயில்டாட்டு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். நமக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை நம்ம எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு, க்ரீன் பீஸ் எல்லாமே நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு வெங்காயத்தில் பாதியாக வெட்டி பாதியை வந்து நான் வந்து மிக்சியில் லைட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். நான் அதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு இன்னொரு தக்காளிலையும் பாதி தக்காளியை மட்டும் நான் இதை வெட்டி போட்டு அதையும் இதே மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அதையும் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம கிரேவிக்காக இது ரெண்டுமே இப்படி பாதி பாதியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு பாதியாக வெட்டின வெங்காயம் அந்த அரைச்சதை விழுதையும் போட்டு லைட்டாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா இதை மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு அதையும் நல்லா இதில் கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இதில் தக்காளி வெட்டின தக்காளியும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையுமே நம்ம இதில் போட்டு அதையும் நம்ம நல்லா கிளறி விடலாம். இது பாதி பாதியாக அப்படி நம்ம அரைச்சி இதுவும் போடுறனால முழுசாக இருக்கிறதும் கொஞ்சம் இருக்கும், அரைச்சி கொஞ்சம் கிரேவியும் கிடைக்கும். அதனால் நான் அப்படி செய்திருக்கிறேன். உருளைக்கிழங்கு, க்ரீன் பீஸ் எல்லாமே இதில் போட்டு அதையும் நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வத்தல் பொடி, கொஞ்சம் உப்பு எல்லாமே தேவைக்கு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் போட்டுட்டு நல்லா இந்த பச்சை வாசம் போகிற வரை நல்லா கிளறி விட்டுட்டு இது வேகிறதுக்கு கொஞ்சமாட்டு நம்ம தண்ணி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்பவும் நல்லா விட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இது வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறமாட்டு நம்ம இதை எடுத்து நம்ம உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு வெந்துட்டாலும் நம்ம ஒரு கத்தியால் நம்ம இந்த மாதிரி வெட்டி பார்க்கலாம். இது சாஃப்டாக இருந்துச்சுன்னா நம்ம விட்டுடலாம். இது கொஞ்சம் ஹார்டாட்டு நம்ம வெட்டு வெட்டதுக்கு இருந்துச்சுன்னா திரும்பவும் மூடி வச்சு அதை வேக வச்சுட்டு இது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் எடுத்து முட்டையை இந்த மாதிரி கிராஸில் வெட்டி போடுறேன். நமக்கு என்ன டிசைனில் வேணுமோ வெட்டி போட்டுக்கலாம். இப்படி கிராஸில் இருக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வெட்டி போட்டிருக்கிறேன். வெட்டி போடுறது ஏன்னா வந்து மசாலையும் நம்ம அந்த முட்டைக்குள்ளாடி இறங்கும். நம்ம இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த மசாலையும் அதுக்குள்ளாடி எடுத்து போட்டுட்டு மூடி வச்சு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சுன்னா மசாலையும் நல்லா அந்த நம்ம வெட்டி இருக்கிறதுக்குள்ளாடியே நல்லா இறங்கியிருக்கும். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு நல்லா திரும்பவும் கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டு கொஞ்சம் மல்லி இலையும் போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கஸ்தூரி மேத்தியை கையால் கசச்சும் போடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக நான் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இது ரொம்ப டேஸ்ட்டாட்டு இருக்கும். நம்ம ஸ்கூலு கூட பிள்ளைங்களுக்கு நம்ம சப்பாத்தி கூடலாம் வச்சு கொடுத்து விடலாம். சர்வ் பண்ணும்போது வீட்டில் மேலே லைட்டாட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மட்டும் மல்லி இலையும் போட்டு வச்சாச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட்டு வந்தால் கூட இதை மாதிரி நம்ம செய்யலாம். சப்பாத்தி கூடயும் சாப்பிட்லாம். இல்லைனா லஞ்சுக்கு கொஞ்சமாக தயிர் சாதம் எடுத்துகிட்டு ஒரு ஊறுகாய் வச்சுட்டு ரெண்டு சப்பாத்தி வச்சு இல்லைன்னா ஒரு சப்பாத்தி வச்சு கூட சாப்பிட்லாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.